ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் டிசம்பர் 14. தற்சமயம் எந்த மூன்று சக்திகள் குழப்பத்தில் உள்ளது? தர்ம பரிபாலனை, ராஜ்ய பரிபாலனை, விஞ்ஞானத்தின் சக்தி. இன்னும் போக போக இயற்கையின் விளையாட்டு ஏன் அதிகரிக்கும்? இயற்கையில் சக்தி இல்லாததால். தனக்கான முழு கல்பத்தின் பலனும் எதன் மூலம் அடைய முடியும்? அமைதி சக்தியின் மூலம். பரமாத்மாவின் டச்சிங்கை கேட்ச் செய்ய என்ன வழி? மனம் புத்தி கிளீனாக வைத்திருப்பது. சேவை செய்யும் போது எதில் கவனம் தேவை? சுயமாற்றம் கொண்டு வருவதில். சேவைக்காக எந்த ஜோன் வேறுபட்ட பிளான் செய்ய வேண்டும் என பரமாத்மா கூறினார்? மகாராஷ்டிரா ஒரே சுபாவம் சம்ஸ்காரம், ஒரே சேவையின் லட்சியம். வேறு ஜோன் இரக்க மனம், மன்னிப்பு, உதவி, அன்பு கொடுத்து பிராமண பரிவாரத்தை சக்திசாலி ஆக்குவது. ஒருங்கிணைந்த சக்தி அமைதி சக்தி ஜுவாலையை பிரகாசிக்க செய்யும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
பார்க்கும் விஷயம் மறந்துவிடும். அனுபவம் என்ற அத்தாரிட்டி அனைத்தையும் விட விசேஷமானது, மறக்காது. நன்றி. ஓம் சாந்தி.